ஆஹ் நல்ல ஒரு தலைப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. ஆஹ் அந்த தலைப்பு பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வந்து ஆஹ் தேவன் பக்கமாய் திரும்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆஹ் தேவன் பக்கமாய் திரும்புவோம் அப்படின்ற ஒரு தலைப்பு, ஒரு நல்ல ஒரு தலைப்பு. நான் அதை தியானித்து கொண்டு இருக்கும் பொழுது அது அதிகமாக தேவன் பக்கமாய் திரும்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு நம்ம சொல்லுவோம் அப்படின்னு சொன்னா விசுவாசிகளுக்கு தான் சொல்லுவோம். ஆனால் எந்த ஒரு ஊழியக்காரர்களுக்கும் தேவன் பக்கமாய் திரும்புவோம் அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம பயன்படுத்துகிறது இல்லை. சோ அது நமக்கு நன்றாக தெரிந்த ஒரு காரியமாக இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஓகே, சரி. ஸோ இப்போ நம்ம ஜெபித்து நம் தேவனுடைய வார்த்தைக்கு நேராய் நாம் கடந்து செல்லுவோம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான காலை பொழுதிலே உம்முடைய சமூகத்தில் நாம் கடந்து வருகிறோம். பரிசுத்த ஆவியானவர் நீர் எங்களோடு இடைபடும்படியாய் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறப்பா. அந்த விசேஷமாய் கடந்து வந்திருக்கிற ஒவ்வொரு தாசன்மார்களையும் உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். உமது ஊழியத்தை செய்த உமது பிள்ளைகளை நீர் கனப்படுத்தி மேன்மைப்படுத்தி உயர்த்தும்படியாய் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை தாழ்த்துருவரும் ஏற்கிறோம், ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். சரி, ஏன் நாம் தேவன் பக்கமாய் திரும்ப வேண்டும் என்பது மிக மிக ஒரு முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. ஏனென்றால் ஆஹ் நம் தேவன் பக்கமாக திரும்பினால்தான் தேவ ஊழியத்தை நாம் என்ன செய்ய முடியும், செய்ய முடியும். இயேசு கிறிஸ்து ஆஹ் சொன்ன ஒரு காரியம் யோவான் பதினைந்தாம் அதிகாரத்துல ஆஹ் அந்த ஐந்தாவது வசனத்திலே வாசிக்கிறோம். யோவான் பதினைந்து ஐந்துல சொல்லும் பொழுது அந்த கடைசி ஆஹ் சங்கதியிலே சொல்லப்படக்கூடிய ஒரு காரியம் என்னவென்றால், என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. சோ என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது அப்படின்னு. அப்போ ஏன் நாம் தேவனை சார்ந்து தேவ ஊழியத்தை நாம் செய்ய வேண்டும்? தேவன் பக்கமாய் திரும்ப வேண்டிய வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை என்னவென்றால், இந்த நாட்கள்ல தேவன் இல்லாமல் ஊழியங்கள் நடக்கிறது. தேவ பிரசன்னம் இல்லாமல் தேவ ஊழியங்கள் நடக்கிறது. தேவன் இல்லாமலே சபைகளிலே தேவனை ஆராதிக்கக்கூடிய சபைகளும் இருக்கிறது. ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம பார்த்தோம் சொன்னா, வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரத்துல லவோதிக்கியா சபை, ஆசியாவில் உள்ள ஏழு சபைகளிலே கடைசியாக இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு சபை என்னன்னா லவோதிக்கேயா சபை. ஆனா லவோதிக்கேயா சபையில ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரு காரியத்தை நன்றாய் கவனிக்கும் பொழுது, இதோ வாசப்படியில் நின்று கதவை தட்டுகிறேன் அப்படிங்கிறார். அப்போ ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் பிரவேசிப்பேன். அப்போ இயேசு கிறிஸ்து சபைக்குள்ள இல்லை என்பது நமக்கு நன்றாக தெரியுது. அப்ப யாரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்கள்? இயேசுவைத்தான் ஆராதித்துக் கொண்டிருக்கிறார். யாருக்கு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள்? இயேசுவுக்கு தான் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அங்கே யார் இல்லை? இயேசு இல்லை.
அப்போ தேவன் பக்கமாய் திரும்பி அந்த ஒரு ஊழியம் இருக்குது பாருங்களேன், அது ஒரு மேன்மையான ஊழியம். சோ அதுல அநேக நபர்களை ஆண்டவர் என்னிடத்திலே கொண்டு வந்தார். பட் ஒரே ஒரு நபர் நமக்கு ஒரு மேன்மையான ஒரு காரியம். ஏன்னா தேவன் இல்லாமல், தேவன் பக்கமாய் நாம் சாயாமல், தேவன் பக்கமாய் திரும்பாமல் தேவ ஊழியத்தை செய்ய முடியாது. ஈவன் இயேசு கிறிஸ்துவை கூட ஆஹ் சொல்லும் போது ஆஹ் யோவான் பத்தாம் அதிகாரத்துல சாரி யோவான் அஞ்சாம் அதிகாரத்துல பத்தொன்பதாவது வசனத்துல சொல்லுவார் வந்து என்னன்னா, இயேசு அவர்களுக்கு மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பிதாவானவர் செய்ய குமாரன் காண்கிறது எதுவோ அதையே அன்றி வேற ஒன்றையும் தாமாய் செய்ய மாட்டார். சோ தாமாய் ஒன்று வேணும் செய்யலை, இயேசு கிறிஸ்து கூட செய்யலை. ஏனென்னா தேவனோடு சார்ந்து தான் தேவ ஊழியத்தை அவர் என்ன செய்தார் செய்தார் என்பது நமக்கு நன்றாய் தெரிந்திருக்கிற ஒன்று. சோ இந்த நாளில் எடுத்துக்காட்டுக்காக ஒரே ஒரு நபர், அதாவது பவுல், நமக்கு ஆஹ் எல்லாத்துக்குமே ஒரு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு நபர். சோ அவர் தேவன் பக்கமாய் திரும்பின போது அவர் செய்த ஊழியம் ஒரு மேன்மையான ஒரு ஊழியமாக இருந்ததை நம்ம பார்க்கிறோம். பட் அதற்கு முன்பதாக சபையை துன்பப்படுத்தினவர் தான், சபையை வேதனைப்படுத்தினவர் தான், சோ கொலை செய்வதற்கு காரணமாக இருந்தவர் தான், சோ அநேகரை சிறைச்சாலையில் போடுவதற்கு காரணமாக இருந்தவர் தான். இதெல்லாம் நம்ம ஊழியர்களா இருக்கிற எல்லாருக்குமே நமக்கு தெரிந்திருக்கக்கூடிய ஒரு காரியம். ஆனால் தேவன் பக்கமாய் திரும்பி தேவ ஊழியத்தை செய்த ஒரு நபர் சொல்ற ஒரு ஆலோசனை என்ன ஆலோசனை அப்படின்னு சொன்னா, ஒரு மேன்மையான ஒரு ஆலோசனையை கொடுப்பார். ரெண்டு கொரிந்தியர்ல ஆறாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்துல, ரெண்டு கொரிந்தியர் ஆறு மூணுல வாசிக்கும் போது, இந்த ஊழியம் குற்றப்படாதபடிக்கு நாங்கள் யாதொன்றிலும் இடறல் உண்டாக்காமல் எவ்விதத்தினாலையும் எங்களை தேவ ஊழியர்களாக விளங்க பண்ணுகிறோம். அப்போ தேவன் பக்கம் திரும்பாதது வர தேவ ஊழியனாக நம்ம விளங்க பண்ண முடியாது. ஊழியக்காரனாக இருக்கலாம், ஆனா தேவ ஊழியனாக விளங்க பண்ணுவது மிக மிக முக்கியமான ஒரு காரியம். சோ பவுல் அநேக இடங்களில் இந்த வார்த்தையை என்ன செய்யப்படுவார், பயன்படுத்துவார். தீமோத்தேயுக்கு சொல்லும் போதா இருக்கட்டும், தீத்துக்கு சொல்லும் போதா இருக்கட்டும், எப்பப்பிராத்துக்கு சொல்ல வேண்டியதா இருக்கட்டும், மற்ற உடன் ஊழியர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு காரியமா இருந்தாலும், கர்த்தரிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்ற ஜாக்கிரதையாயிருங்கள் அப்படிம்பார். அப்போ நீங்களும் நானும் தேவ ஊழியத்தை செய்யக்கூடிய தேவனுடைய பிள்ளை. அந்த மகத்தான ஊழியத்தை, அந்த மேன்மையான ஊழியத்தை, அந்த கனமான ஊழியத்தை, உண்மையிலோடு எண்ணி கொடுத்த அந்த ஊழியத்தை நீங்களும் நானும் செய்யும்படியாக ஆண்டவர் ஆசைப்படுகிறார், அழைத்தார், அபிஷேகித்தார், நடத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த ஊழியம் குற்றப்படாதபடிக்கு யாதொன்றிலும் இடரல் உண்டாக்காமல் எவ்விதத்தினாலையும் தேவனுடைய ஊழியக்காரராக விளங்கப்பட வேண்டும். அப்ப தேவ ஊழியக்காரனாக விளங்க பண்ணணும் அப்படின்னு சொன்னா தேவன் பக்கமாய் திரும்பி தேவன் பக்கமா தேவனை சார்ந்து செய்தால்தான் அந்த ஊழியம் குற்றப்படாத ஊழியத்தை செய்ய முடியும். அப்ப நாம் செய்யக்கூடிய ஊழியம் குற்றப்படாத ஊழியமாக செய்ய வேண்டும் என்றால் அப்ப அந்த ஊழியம் எப்படிப்பட்டதாக செய்ய வேண்டும் என்பதற்கு ஒரு சில ஆதாரங்களோடு நான் வைத்து என்ன செய்யணுடைய செய்தியை முடிக்கிறேன். இப்போ தேவ ஊழியன் தேவனை சார்ந்து செய்யக்கூடிய ஊழிய நாம் ஊழியமாக இருக்க வேண்டும். தேவன் பக்கமாய் திரும்பினால்தான் தேவ ஊழியத்தை நாம் செய்ய முடியும். ஒரு நல்ல ஒரு ஆஹ் ராஜாவுக்கு, இஸ்ரவேல் யூதாவுடைய ராஜாவுக்கு ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரு மேன்மையான ஒரு காரியம், அதாவது ரெண்டு நாளாகமத்துல பதினஞ்சாம் அதிகாரம், ரெண்டு நாளாகமம் பதினஞ்சாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்துல ஆசாவுக்கு சொல்லக்கூடிய ஒரு காரியம் என்ன சொல்லுவார்னா, அவன் ஆசாவுக்கு வெளியிலே எதிர் எதிர்கொண்டு போய் அவனை நோக்கி, ஆசாவே, யூதா பெஞ்சமின் கோத்திரங்களின் சகல மனுஷரை கேளுங்கள், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார், நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார், அவரை விட்டிரே ஆகில் அவரும் உங்களை விட்டு விடுவார். சிம்பிளான ஒரு காரியம். அப்ப அவரை தேவனோ தேவன் பக்கமாய் சாய்ந்து தேவனோடு இருந்தால் அவரும் நம்மளோடு இருப்பார். அவரை விட்டீரே ஆகில் அவரும் உங்களை என்ன செய்து விடுவாராம், விட்டு விடுவார், நம்மளை விட்டு விடுவார் அப்படிங்கிறார். அப்ப தேவனை சார்ந்து செய்யக்கூடிய ஊழியங்கள் எதின் அடிப்படையிலே செய்ய வேண்டும், எப்படி செய்தால் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படக்கூடியதாக இருக்கும் என்பது மிக மிக முக்கியமான ஒரு காரியம். ஓகே, இப்போ நேரடியாக நான் கடந்து வருகிறேன் ஆண்டவருடைய வார்த்தை நல்லா கவனிச்சு பாருங்க. இப்போ தேவ ஊழியக்காரனாக விளங்குவதற்கு என்னென்ன குணாதிசயங்கள் தேவையா இருக்கிறது, என்னென்ன குணாதிசயங்கள் தேவையா இருக்கிறது, அதுல ஒரு நான்கு காரியங்களை சொல்லி நான் இன்னைக்கு நான் முடிச்சிடறேன். வந்து ஆஹ் முதல் காரியமான ஒரு காரியம், ஆஹ் எல்லாருமே அஹ் நீங்க ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அதுல சொல்லப்பட்டிருக்கிற ஒரு நான்கு காரியத்தை, அந்த நான்காம் அதிகாரம் முழுவதுமே பவுல் அந்த ஒரு அதை குறித்து தான் சொல்லக்கூடிய ஒரு காரியத்தை சொல்லுவார். இப்போ முதலாவதான ஒரு காரியம் இரண்டாவது வசனம், ரெண்டு கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்துல, வெட்கமான அந்தரங்க காரியங்களை நாங்கள் வெறுத்து தந்திரமாய் நடவாமல் தேவ வசனத்தை புரட்டாமல். சோ இதெல்லாம் யார் செய்யறாங்க? தேவன் பக்கமாய் சாயாதவர்கள், தேவன் பக்கமாய் திரும்பாதவர்கள் செய்யக்கூடிய ஒரு காரியம். சத்தியத்தை வெளிப்படுத்துகிறதினாலே தேவனுக்கு முன்பாக, இது யாரு? தேவன் பக்கமாய் சாய்ந்து ஊழியத்தை செய்யக்கூடியவர்கள். அவ தேவன் பக்கமாய் திரும்பி ஊழியத்தை செய்யக்கூடியவர்கள் எப்படிப்பட்டவர்களா இருக்கானா, சத்தியத்தை வெளிப்படுத்துகிறதினாலே தேவனுக்கு முன்பதாகவும் எல்லா மனுஷனுடைய மனசாட்சிக்கு முன்பதாகவும் எங்களை உத்தமர்களாக விளங்க பண்ணுகிறோம். சோ இதுதான் டிஃபரெண்ட். தேவன் பக்கமாய் திரும்ப, தேவன் பக்கமாய் சாய்ந்து அல்ல அவரை சார்ந்து செய்யக்கூடிய ஊழியமும் அவரை இல்லாமல் செய்யக்கூடிய ஊழியத்தையும் பவுல் தெளிவாக விளக்குகிறத இந்த பகுதியில நம்ம இந்த செயலை வந்து பார்க்கலாம். முதல் காரியம், நன்கு நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம், நீங்களும் நானும் ஊழியர்களாக இருக்கிறோம். சத்தியத்தை வெளிப்படுத்துகிறதுல, சத்தியத்தை வெளிப்படுத்துகிறதுல எல் தேவனுக்கு முன்பதாகவும் எல்லா மனுஷனுடைய மனசாட்சிக்கு முன்னதாகவும் எங்களை உத்தமர்களாக விளங்கப்படும். ஊழியர்களை உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். நாம் தேவனுடைய சந்நிதியில் நின்றுல பேசுறோம், தேவன் கொடுத்த பலிபீடத்தின் மேல நின்று பேசுறோம், தேவனுடைய வார்த்தையை தான் பேசுறோமா? இத்தனை நாட்களா தேவனுடைய வார்த்தையை பேசியிருக்கோமா? தேவனை சார்ந்துதான் பேசணுமா? தேவன் பக்கமாய் திரும்பி தான் பேசணுமா? இல்லை ஜனங்களை பார்த்து திரும்பி பார்த்து பேசணுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு சில ஊழியக்கார கையில மைக்கு கிடைச்சிச்சுன்னு வச்சுங்களேன், விசுவாசிகளை போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கி கிளி கிளின்னு கிழிச்சு அவமானப்படுத்தி என்ன பழி வாங்கி எல்லா வார்த்தைகளையும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு இடம் எதுவாய் போயிருந்தது? தேவனுடைய சந்நிதியாய் போயிருந்தது. சத்தியம் விளங்குதா அந்த இடத்துல? நான் ஒரு ஓகே, இலங்கையில நடந்த ஒரு சம்பவம் தான். இலங்கையில நான் லங்கா பைபிள் காலேஜ்ல டீச் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது, அதாவது அந்த இங்கே உள்ள பிரான்ச் இல்லை எல்லாத்துக்கும் போவேன் வந்து மன்னார், வவுனியா, கிள் கிளிநொச்சி இந்த பகுதியெல்லாம் கடந்து செல்லும் பொழுது ஒரு ஊழியக்காரர் தன்னுடைய விசுவாசிய ஸ்டேஜில் வச்சு என்ன செய்யறார், திட்டு திட்டு திட்டுறாரு. அப்ப நான் கேட்டேன், என்னையா இப்படி போட்டு திட்டு திட்டு திட்டுறீங்களே, ஊழியக்காரர்களா இருக்கிறீங்க, விசுவாசிகளை இப்படி திட்டலாமா? ஒரே வார்த்தை சொன்ன, ஐயா இது இப்ப நம்ம பலிபீடத்துல நிக்கிறோம், பலிபீடத்துல வச்சுதான் பலி செலுத்த முடியும், அங்கதான் பலி வாங்க முடியும் அப்படிங்கிறாரு. நான் என்ன சொல்ல, அந்த ஊழியக்காரர் மேபி உங்களுக்கு தெரிஞ்சவரா இருக்கலாம், நான் பேரை சொல்ல விரும்பல, இடத்த சொல்லவும் விரும்பல. அப்போ நன்கு நம்ம புரிஞ்சுக்கிறோம், எங்க நின்று பேசுறோம்? தேவன் பக்கமாய் திரும்பி பேசுகிறோமா, ஜனங்கள் பக்கமாய் திரும்பி பேசுகிறோமா? ஜனங்களுக்கு விருப்பமான வார்த்தைகளை பேசுகிறோமா, தேவனுக்கு விருப்பமான வார்த்தைகளை பேசுகிறோமா? அது முக்கிய மிக முக்கியமான ஒரு காரியம். ரெண்டாம் அதிகாரத்துல பவுல் சொல்லக்கூடிய ஒரு காரியம், அதாவது ரெண்டு கொரிந்தியர் ரெண்டாம் அதிகாரம் கடைசி வசனம் பதினேழாவது வசனத்துல பவுல் சொல்றாரு, அநேகரை போல நாங்கள் தேவ வசனத்தை கலப்பாய் பேசாமல் துப்புரவாகவும் தேவனால் அருளப்பட்ட பிரகாரமாகவும் கிறிஸ்துவுக்குள் தேவ சந்நிதியில் நின்று பேசுகிறோம். எங்க நிக்கிறோம்? தேவ சந்நிதியில் நின்று பேசுகிறோம். தேவன் பக்கமாய் திரும்பி நின்று பேசக்கூடிய ஒரு ஊழியம். நம்ம எங்க பேசுறோம்? எப்படிப்பட்ட கனமான ஊழியத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார், நம்ம எங்க பேசுகிறோம்? சில நேரங்கள் நம்முடைய வார்த்தை எப்படி வந்துருது? ரோமர் பதினாறாம் அதிகாரத்துல பதினெட்டாவது வசனத்துல சொல்லுவார், ரோமர் பதினாறு பதினெட்டுல, அப்படிப்பட்டவர்கள் நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்யாமல் தங்கள் வயிற்றுக்கே ஊழியம் செய்து நயவசனிப்பினாலும் இச்சக பேச்சினாலும் கபடு இல்லாத ஒரு இருதயத்தை வஞ்சிக்கிறவர்களுமாய் இருக்கிறார்கள். யாரு? தேவன் பக்கமாய் திரும்பாமல் பேசக்கூடியவர்கள் எப்படி பேசுவாங்க என்பதை இங்க பவுல் சொல்றார். நயவசனிப்பினாலும் இச்சக பேச்சினாலும் கபடி இல்லாத ஒரு இருதயத்தை வஞ்சிக்கிறவர்களுமாய் இருக்கிறார்கள் அப்படிங்கிறார். அப்போ நம்ம பேசக்கூடிய வார்த்தை எப்படி இருக்குது ஜனங்களுக்கு முன்பதாக? பவுல் நல்ல ஒரு வார்த்தையை பயன்படுத்துவார். ஒன்னு தெசலோனிக்கேயர்ல ரெண்டாம் அதிகாரம் பதினை ஐந்தாவது வசனம், ஒன்னு ரெண்டு ஒன்னு தெசலோனிக்கேயர் ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம், உங்களுக்கு தெரிந்திருக்கிறபடி நாங்கள் ஒரு காலும் இச்சகமான வசனத்தை சொன்னதும் இல்லை, பொருளாசை உள்ளவர்களாக மாயம் பண்ணவும் இல்லை, தேவனே சாட்சி. தேவன் சாட்சி. Is my witness. அப்போ தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நீங்கள், எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பகுதினா பத்தாவது வசனம், அந்த ஒன்னு தெசலோனிக்கேயர்ல ரெண்டு பத்துல பாத்தீங்கன்னா, விசுவாசிகளாகிய உங்களுக்குள் நாங்கள் எவ்வளவு பரிசுத்தமும் நீதியும் பிளவின்மையுமாய் நடந்தோம் என்பதற்கு நீங்களும் சாட்சி, தேவனும் சாட்சி. அப்போ நம்ம தேவனை சார்ந்து ஊழியம் செய்கிறோம் என்பதை நம்முடைய ஆவிக்குரிய பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய விசுவாச பிள்ளைகளும் பார்க்க வேண்டும், நமக்கு நம்முடைய மாம்சத்தினால் பிறந்த பிள்ளைகளும் பார்க்க வேண்டும். நாம் தேவன் பக்கமாய் திரும்பித்தான் ஊழியம் செய்கிறோமா, இல்லை தேவன் பக்கம் திரும்பாமல் ஊழியத்தை நாம் செய்கிறோமா? கொஞ்சம் டாபிக் கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது ஆரம்பத்துல, அந்த டாபிக் கொடுத்த பிறகு. ஆனா அதுக்கு பின்புதான் அது காரியங்கள் புரிஞ்சு. ஓகே, நம்ம தேவன் பக்கமாய் செய்யக்கூடிய திரும்பி செய்யக்கூடிய அந்த ஊழியம் எப்படிப்பட்ட ஊழியத்தை நாம் செய்கிறவனாக. முதல் காரியம், சத்தியத்தை வெளிப்படுத்துவதில் உத்தமர்களாக விளங்கும் முதல் காரியம். இரண்டாவதான ஒரு காரியத்தை சொல்றேன். ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனம், பவுல் சொல்லக்கூடியவர், இந்த மகத்தான வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறது என்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை இந்த மண்பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம். தேவன் பக்கமாய் திரும்பி இருக்கிற ஊழியக்காரர்கள் என்ன உண்டாகும் தெரியுமா? இந்த வல்லமை என்னால உண்டாகல, தேவனால் உண்டானது என்று விளங்கும்படிக்கு. சத்தியத்தை விளங்க பண்ணணும், அதுல உத்தமர்களாய் விளங்க பண்ணணும். ரெண்டாவது, எனக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற அந்த வல்லமை, ஆண்டவர் கொடுத்திருக்கிற அந்த அபிஷேகம், ஆண்டவர் கொடுத்திருந்த அழைப்பு, இது என்னால் உண்டானதல்ல, யாரால் உண்டானது? தேவனால் உண்டாயிருக்கிறது என்று விளங்கும்படி அந்த பொக்கிஷத்தை இந்த மண் பாண்டங்களிலே பெற்றிருக்கிறோம். அதனால சொல்றாரு, நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டாலும் ஒடுங்கி போவதில்லை, கலக்கமடைந்தும் நாங்கள் என்ன செய்ததில்லை என்று மன முறிவடைவதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் நாங்கள் கைவிடப்படுவதில்லை, கீழே தள்ளப்பட்டும் நாங்கள் மடிந்து போவதில்லை என்பதை சொல்றார். ஏன் காரணம் என்ன? தேவ வல்லமை சுமக்கிற ஊழியர்களாய் இருக்கக்கூடிய நீங்களும் நானும்.
இது என் தேவனால உண்டாது, இது என்னால் உண்டானதல்ல. ஏரோது அவன் நல்ல ஒரு வார்த்தை, தேவ வார்த்தை பேசும் பொழுது எல்லாரும் ஜனங்கள் எல்லாம் சொல்றாங்க, இது தேவ வார்த்தை போல் இருந்தது. ஆனால் தேவனுக்கு மகிமை செலுத்தவில்லை. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பனிரெண்டாம் அதிகாரத்துல இருபத்தி மூணாவது வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது, அவன் தேவனுக்கு மகிமை செலுத்தாததினாலே கர்த்தர் அவனை அடித்தார், அவன் புழு புழுத்து செத்து போனான். நமக்கு நன்றாய் தெரியும். அப்போ தேவ வல்லமைதான் நமக்குள் என்ன செய்யணும்? விளங்க வேண்டும். சத்தியத்தை விளங்க பண்ண வேண்டும், உத்தமர்களாய் விளங்க பண்ண வேண்டும். தேவ வல்லமை நமக்குள் விளங்க வேண்டும். அது மிக மிக முக்கியமான ஒரு காரியமாக இருக்கு. அதற்கடுத்து இன்னும் ஒரு காரியத்தை பவுல் சொல்லுகிறார் பத்தாவது வசனத்துல, ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனத்துல சொல்லக்கூடிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஜீவன் எங்கள் சரீரங்களில் விளங்கும்படிக்கு. இயேசுவின் மரணத்தை எப்பொழுதும் எங்களுடைய சரீரத்தில் என்ன செய்ய சுமந்து திரிகிறோம் அப்படிங்கிறார். உத்தமர்களாக விளங்க பண்ண வேண்டியது ஒன்று, வல்லமையை விளங்க பண்ண வேண்டியது ரெண்டு, ஜீவனை விளங்க பண்ண வேண்டும். அதனாலதான் பவுல் சொல்வார், கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். அப்போ நாம அக்கிரமத்திலும் பாவத்திலும் மரித்து போயிருந்த நமக்கு இயேசு கிறிஸ்து ஜீவனை நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த ஜீவன் நம்மளை நித்திய ஜீவனுக்கு கொண்டு போகும். அதனாலதான் கொலோசெயர்ல மூணாம் அதிகாரம் மூணாவது வசனம் நான்காவது வசனத்துல வாசிக்கிறோம். கொலோசெயர் மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் நான்காவது வசனத்துல சொல்லும் பொழுது, நீங்கள் மரித்தீர்கள், உங்கள் ஜீவன் கிறிஸ்துவுடனே கூட தேவனுக்குள் மறைந்திருக்கிறது. உங்கள் ஜீவனாகிய கிறிஸ்து வெளிப்படும் பொழுது நீங்களும் அவரோடு கூட மகிமையில் என்ன செய்யப்படுவீர்கள்? வெளிப்படுவீர்கள். அப்ப அந்த ஜீவன் நமக்குள்ள என்ன செய்யணும்? விளங்கணும். இவ தேவன் பக்கம் சார்ந்தவில்லை என்றால், தேவன் இல்லை என்றால் அவர் மரித்தவர். ஒன்னு யோவான் ஐந்தாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்துல வாசிக்கிறோம். ஒன்னு யோவான் ஐந்து பன்னெண்டுல வாசிக்கும் பொழுது சொல்லக்கூடிய ஒரு காரியம் என்ன தெரியுங்களா? குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன். தேவ குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். அப்ப தேவன் பக்கம் திரும்பாதவன் ஜீவன் இல்லாதவன், தேவன் பக்கம் திரும்பினவன் ஜீவன் உள்ளவன். அப்ப கிறிஸ்துவின் ஜீவன் நமக்குள் இருக்கு. அந்த ஜீவன் இருக்க வேண்டும் என்றால் கிறிஸ்து பக்கமாய் திரும்பி இருக்கிறவர்களுக்குத்தான், தேவனோடு இருக்கிறவர்களுக்குத்தான் அந்த ஜீவன் என்ன செய்யப்படும், இருக்கும் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும் பார்ப்போம்.
ஆண்டவர் கொடுத்த ஊழியம் குற்றப்படாம, எந்த ஒரு இடரல் உண்டாக்காமல் மகிமையான ஊழியத்தை செய்து முடிக்க வேண்டும் என்றால் ஒரு காரியத்தை நாம புரிஞ்சுக்கணும். தேவன் பக்கமாய் திரும்பி இருக்கிறவர்கள் மாத்திரம்தான், தேவனுடைய முகத்தை திரும்பி பார்க்கிறவர்கள் மாத்திரம்தான் தேவ ஊழியத்தை செய்ய முடியும். அந்த தேவ ஊழியத்தை செய்ய வேண்டும் என்றால் பவுல் சொல்லுகிறது போல சத்தியத்தை விளங்க பண்ண வேண்டும், வல்லமையை விளங்க பண்ண வேண்டும், கிறிஸ்துவின் ஜீவனை விளங்க பண்ண வேண்டும். கடைசியாக நான்காவதான ஒரு காரியத்தை பார்க்கலாம். ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். ரெண்டு கொரிந்தியர் விள பெருகும்படி இவைகள் எல்லாம் உங்கள் நிமித்தம் உண்டாயிருக்கிறது அப்படிங்கிறார். அப்போ தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாக கலாத்தியர்ல ஒன்னாம் அதிகாரம் கடைசி வசனம், கலாத்தியர் ஒன்னாம் அதிகாரம் கடைசி வசனத்துல பவுலை பற்றி ஜனங்கள் சொல்லக்கூடிய ஒரு காரியம், பவுலுடைய ஊழியத்தை பற்றி, என்னை பற்றி தேவனை மகிமைப்படுத்தினார். அவ்வளவுதான். என்னை பற்றி பவுல் சொல்லுகிறார் அந்த அதிகாரத்துல முடிக்க முடியும். ஏன் காரணம் என்ன அப்படின்னு சொன்னா பத்தாவது வசனம் சொல்றாரு, நான் மனுஷனையா தேவனையா யாரை நாடி போகிறேன்? மனுஷனையா பிரியப்படுத்த பார்க்கிறேன்? நான் இன்னும் மனுஷனை பிரியப்படுத்துகிறவனானால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே அப்படிங்கிறார். நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. அப்ப கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்யும் பொழுது சொல்லுகிறாங்க, அவர்கள் என்னை பற்றி தேவனை மகிமைப்படுத்தினார்கள். உங்க ஊழியத்தை பார்க்கிற ஜனங்கள் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறார்களா? தேவனுடைய நாமம் மகிமைப்படுகிறதா? தேவனுடைய நாமம் விளங்குவதற்கு ஏதுவான காரியங்களை செய்கிறீர்களா? அது அவசியம், அது முக்கியமானது. அப்போ நீங்களும் நானும் ஒரு கனமான மகத்தான மேன்மையான ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறோம். அப்ப அந்த ஊழியத்தை நாம் செய்ய வேண்டும் என்றால் தேவன் பக்கம் திரும்பாமல் அந்த கனமான ஊழியத்தை செய்து முடிக்கவே முடியாது. ஏனென்றால் ஊழியத்தை கொடுத்தவர் அவர், ஊழியத்தை தகுதிப்படுத்தினவர் அவர், ஊழியத்துக்காக நம்மளை அபிஷேகித்தவர் அவர், ஊழியத்துக்காக நம்மளை பிரித்தெடுத்தவர் அவர். அவர் அல்லாமல், அவர் பக்கம் திரும்பாமல், அவர் பக்கம் சார்ந்திராமல் தேவ ஊழியத்தை நம்மளால் என்ன செய்ய முடியாது? செய்ய முடியாது. அப்ப அந்த ஊழியம் குற்றப்படாதபடிக்கு யாதொன்றிலும் நான் இடர் உண்டாக்காமல் எவ்விதத்திலும் நான் தேவனுடைய ஊழியர்களாக விளங்க பண்ணணும். அவ தேவ ஊழியனாக விளங்க பண்ணணும் அப்படின்னு சொன்னா இந்த நான்கு காரியங்களை மனதுல வச்சுக்கணும். There are four things you should not remember. Always you keep in your mind. எப்பொழுதும் உங்களுடைய மனசுல வைத்திருக்கக்கூடிய ஒரு காரியம் என்ன அப்படின்னு கேட்டா, தேவனுடைய ஊழியத்துல நான் உத்தமனாக விளங்கணும். தேவ ஊழியத்துல தேவ வல்லமை தான் வெளிப்படணும். அது என்னால் உண்டானதல்ல, அது தேவனால் உண்டானது என்று விளங்க வேண்டும். கிறிஸ்துவின் ஜீவன் தான் வெளிப்படணும். ஏனென்றால் கிறிஸ்துவின் ஜீவன் இல்லாத ஊழியம் அது மேன்மையான ஊழியமாய் இருக்காது. கடைசியாக தேவ மகிமை விளங்குவதற்கு ஏதுவான ஊழியத்தை நீங்களும் நானும் என்ன செய்யப்பட வேண்டும்? செய்ய. தேவன் பக்கமாய் திரும்புவோம். ஒருவேளை இதுவரை நம்ம சுயமா ஓடி இருக்கலாம், மனிதர்களை சார்ந்து ஓடி இருக்கலாம், பணத்தை சார்ந்து ஊழியத்தை ஓடி இருந்திருக்கலாம். அது வேணாம். தேவனை சார்ந்து ஓடுகிற அந்த ஊழியம்தான் ஒரு மேன்மையான ஒரு ஊழியமாக என்ன செய்யப்படும் இருக்கும். அதனால் இந்த நாள்ல தேவனுடைய ஊழியக்காரர்களே, நீங்கள் புரிந்து ஊழியத்தை செய்யக்கூடிய காரியத்துல உங்களுக்காக நான் சொல்லக்கூடிய ஒரு காரியம் என்ன, ஆண்டவர் கொடுத்த ஊழியத்தை உண்மை உத்தமமாக செய்வோம். ஏனென்றால் ஆண்டவர் நமக்கு அவருடைய திறனுக்கு தக்கதாக ஆண்டவர் அதை கொடுத்திருக்கிறார். கடைசியில் ஆண்டவருடைய சன்னிதானத்துக்கு முன்பதாய் போய் நிற்கும் பொழுது ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்ல வேண்டும், உண்மையான ஊழியக்காரனே, உண்மை உத்தமான ஊழியக்காரனே, என் சந்தோஷத்துக்குள் பிரவேசி என்கிற அந்த வார்த்தையை கேட்கக்கூடியவர்களாக நீங்களும் நானும் காணப்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. சோ கர்த்தர் தாமே இந்த வார்த்தை கொண்டு உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஊழியத்திலே கர்த்தர் வல்லமையாக பயன்படுத்துவாராக. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. God bless you.